அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. நேற்றுலேருந்து video பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு சஃபாரி காரு மிட் நைட்டில் ஒரு ஃபேமிலி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரை வந்து பிளாக் பண்ணுறாங்க. அங்கேருந்து ஒருத்தர் இறங்கி ஓடி துரத்திட்டு வராரு. இப்போ இந்த உட்காந்துருக்க இந்த ஃபேமிலி கார்லேருந்து ஒரு பெண் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க பயப்படுறாங்க, பதறாங்க. அந்த வண்டியை ரிவர்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு டுவோர்ட்ஸ் வீட்டுக்கு அவங்க போகிறாங்க. வீட்டுக்கு வரைக்கும் அந்த சஃபாரி கார் துரத்திக்கிட்டு வந்து அந்த குடும்பத்தில் பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வெளியே பரவிட்டுருக்கு. இப்போ இந்த வீடியோ வெளியே பரவுனதுக்கப்புறம் இபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், பல கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. எப்படி ஒரு ஆக்சுவலாக சஃபாரி கார் டிஎம்கே ஃப்ளாக் போட்டிருந்தது தான் இந்த சம்பவத்திற்கு சூடு பிடிக்கிறதுக்கான ஒரு விஷயமாக கருதப்படுகின்றது. அப்போ டிஎம்கே ஆட்கள் எந்த அளவுக்கு இப்போ பிஹேவ் பண்ணுறாங்க பாருங்கள். அப்போ இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து யார் இந்த சார் அப்படிங்கிறது ஓயலை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு வண்டி ஒரு சார் துரத்திட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி பல விஷயம் பரவிட்டு இருக்கு மக்களே. ஆக்சுவலாக இந்த சம்பவம் நடந்தது எப்படி, ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். 26 ஜனவரி 2025, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மிட் நைட்டு. அது ஞாயிற்றுக்கிழமைன்றது ஏர்லி மார்னிங் சொல்லலாம் மக்களே. அப்போது 25th சனிக்கிழமை அன்னைக்கு மிட் நைட் 2 மணின்னு சொல்லுவோம். 2 மணிக்கு Muttukadu பகுதியிலேருந்து ஒரு கார் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த காரை ஒரு சஃபாரி கார் டிஎம்கே கொடி போட்ட ஒரு வண்டி வந்து தடுத்து நிப்பாட்டி பிளாக் பண்ணுறாங்க. இப்போ ஃபஸ்ட் இந்த வீடியோ நம்ம பார்த்துடலாம் மக்களே. இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட் வீடியோ பார்த்துடலாம்.
அவன் குடிச்சிருக்கான்.
ஆமா.
ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய்.
என்னாச்சு?
ஏய், no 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 no. Go back, go back,
Wait, wait.
go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு. ஏய், டோர் லாக் பண்ணுங்க.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு. ஓ, ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
நீங்க முன்னாடி போகாதீங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. நோ ப்ராப்ளம், பின்னாடி போங்க.
What is happening?
There are lot of cars. திரும்ப ட்ரை பண்றாங்க.
ஏய், அந்த கார் வருது.
Don't shout.
Oh my God.
மாமாக்கு கால் போடுங்க வீணா.
மாமா கால் போடுங்க யாராவது. This is not safe at all.
Okay okay okay.
Okay. I want to fucking call the இரு இரு இரு. பாரிகேடு இருக்கு, பாரிகேடு இருக்கு, அங்க பாரிகேடு.
Okay, வராங்க.
ஏய், coming.
உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
Oh my God.
ஆமா, உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
இல்ல இல்ல, கேட் மூடி இருக்கும், கேட் மூடி இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ
டக்குன்னு கேட் திறங்க.
நீ இறங்காத, இறங்காத, இறங்காத. யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
Oh my God.
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. இதை ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நோட் பண்ணி பாருங்கள். இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. வெளியே வந்து இந்த டிஎம்கே கொடி போட்ட ஒரு வண்டியில் ஒரு காரை வந்து பிளாக் பண்ணி துரத்திக்கிட்டு வராங்க. அப்போது அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து இந்த பாலியல் விஷயம் ஓயலை, அதுக்குள்ளே இன்னொரு பெண்களை இந்த மாதிரி துரத்திக்கிட்டு வர்றது என்ன மாதிரியான விஷயமாக இருக்கும் அப்படின்னு இட்டு கட்டி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது இந்த சஃபாரியில் வந்திருந்த அந்த ஒரு பசங்க, இந்த பெண்கள் இந்த வண்டியில் பெண்கள் இருக்கிறாங்க, இந்த பெண்கள்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறதுக்காகத்தான் துரத்திக்கிட்டு வராங்க அப்படின்ற ஆஸ்பெக்டில் எடுத்து பார்த்தால், சஃபாரி ரோடை பிளாக் பண்ணியிருக்கு. இந்த வண்டியிலேருந்து ஒரு பெண் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இதை ரிவர்ஸ் எடுக்கிறாங்க. ரிவர்ஸ் எடுக்கிறப்போ அந்த இடத்துல ஒரு டீ போர்டு வண்டிக்காரங்க கிராஸ் பண்ணுறப்போ அந்த டீ போர்டு வண்டிக்கு வழி விடுறாங்க சஃபாரிக்காரங்க. அப்போது உண்மையாலுமே பெண்களுடைய மோகத்தில் பெண்களை துரத்தக்கூடிய ஆட்களாக இருந்தால் அந்த டீ போர்டு வண்டியில் இருக்கக்குள்ள ஏதாவது பார்த்துருப்பாங்க, யார் இருக்காங்கன்ற செக் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது வம்பிழுத்திருப்பாங்க இல்லைங்களா? ஆனால் அந்த டீ போர்டு வண்டியை வம்பிழுக்கல, இந்த வண்டியை மட்டும் துரத்திட்டு வராங்க. ஒரு பையன் இறங்கி ஓடி வரான். உண்மையாலுமே அப்படி பெண்கள் சமாச்சாரமான பெண்களை துரத்தி பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் கொடுக்கக்கூடியவர்கள் நடு ரோட்டில் ஹைவேஸில் இப்படி பண்ணுவாங்களா அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வி இருக்கிறது மக்களே. அப்போ இது பாலியல் ரீதியான ஒரு துன்புறுத்தல் கொடுப்பதற்கான ஒரு நோக்கமாக தெரியவில்லை. சரி, இப்போ இது உண்மை நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். ஆக்சுவலாக விசாரித்து பார்க்கும்போது மக்களே, 25/1/2025 நான் சனிக்கிழமை அன்னைக்கு மிட் நைட்டு ஒரு 2 மணி கிட்டத்தட்ட, அப்படின்னா 26ஆம் தேதி ஏர்லி மார்னிங் 2 மணின்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் முட்டுக்காடில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாலம், அந்த பாலத்தில் எல்லாருமே வந்து காரில் போகும்பொழுது சில பேர் ஓரத்தில் வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த கார்லேருந்து அந்த பாலத்தோட அழகை ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நிலா வெளிச்சம் ரசிச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறது. இப்போ நிலா பெருசாக இப்போ தோன்றாது, ஏன்னால் அமாவாசை இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இந்த சமயத்தில் பாலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நீர் அதை ரசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் ஓரம் கட்டி நிப்பாட்டுறாங்க. ஒரு குளிர்ந்த காற்று வரும், அந்த காற்றை வந்து அவங்க ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயம் இருக்கிறது ஏர்லி மார்னிங் அந்த Muttukadu பாலத்துக்கிட்ட. இந்த மாதிரி தான் இந்த பெண்களை சேர்ந்த இந்த ஒரு காரும் அங்கே நின்று ரசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டிஎம்கே கொடி போட்டிருந்த அந்த சஃபாரி கார் மட்டும்தான் ஃப்ரேமில் இருக்க மக்களே. ஆனால் இன்னொரு கார் ஒன்று, தார் அப்படின்ற ஒரு கம்பெனி உள்ள கார், ஜீப் மாதிரி இருக்கும், THAR அப்படின்ற ஒரு பேர் உள்ள கார். அந்த காரும் இந்த சஃபாரி காரில் உள்ளவங்களும் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒரு 8 பேர் 9 பேருக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸு. அவங்களும் அதே மாதிரி அந்த ஏர்லி மார்னிங்கு அந்த சமயத்தில் அங்கே நின்றுருந்துருக்காங்க. அப்போது இந்த காரில் இருந்து திடுதிப்புன்னு இவங்க கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போனதுமே அந்த தார் உள்ள கார் வந்து ஃபாலோ பண்ணல, சஃபாரி கார் தான் ஃபஸ்ட் எடுத்திருக்காங்க. எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கத்துறாங்க கத்துறாங்க, கத்தி கத்தி அவங்க நிற்காமல் போயிட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் போய் ரோடை பிளாக் பண்ணுறாங்க. ரோடை பிளாக் பண்ணி அங்கேருந்து ஒருத்தன் ஓடி வந்து அவங்க காரை தட்டுறான். இவன் கார் டோர் லாக் பண்ணிடுறாங்க. அதற்கு பிறகு வீடு வரைக்கும் இந்த சஃபாரி காரில் ஃபாலோ பண்ணிட்டு வந்து வீட்டில் வந்து வண்டியை பிளாக் பண்ணிட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் இவ்வளோ சவுண்டாக நீங்கள் வந்து உங்களுடைய Carல் வந்து பாட்டு போட்டிருக்கீங்க, எல்லோரும் பாட்டு கத்தி பாடிக்கிட்டு போகிறீங்க, நாங்கள் அவ்வளோ கத்தி உங்களுக்கு கேட்கவே இல்லை உங்களுக்கு. நீங்கள் Muttukadu பாலத்துக்கிட்ட நீங்கள் உங்கள் காரை நீங்கள் வெளியே நகர்த்தி கொண்டு போகும்பொழுது அங்கே ஃப்ரண்ட் இருந்த பிளாக் கலர் தார் காரை நீங்கள் உரசிட்டு போயிட்டீங்க. ஒரு கர்டஸுக்கும் நீங்கள் சாரி சொல்ல மாட்டேங்கிறீங்க. நாங்கள் துரத்திட்டே அவங்களுக்கு கத்துனா அவங்க யாருக்கும் கேட்கவே இல்லை. ஏன் கேட்கல அப்படின்னால் உள்ளே வந்து அவ்வளோ சவுண்டாக பாட்டு வச்சுட்டும் எல்லாரும் கத்தி சவுண்டாக பாட்டு பாடிக்கிட்டும் போயிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே பேசப்பட்டிருக்கிறது. இப்போது இவங்க மீன்வல் இவங்க யாரோ என்னவோ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இவங்க உண்மையாக பயந்துட்டு இருக்கிறாங்க. பயந்துருந்து 100க்கு கால் பண்ணிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இவங்களுடைய மாமனார்னு சொல்கிறாங்க, அந்த வீட்டில் மாமனாருக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி அவங்க 100 கால் பண்ணியிருந்திருக்காருன்னு தகவல் சொல்லப்படுகிறது. 100 கால் பண்ணி அங்கே பேட்ரோல் வந்துட்டாங்க. பேட்ரோல் வந்தோடனே இந்த பேட்ரோல் கிட்ட இது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கிறது மக்களே. ஸோ பேட்ரோலும் கேட்டிருக்கிறாங்க. கேட்ட பிறகு இவர்கள் இந்த வீடியோ எடுத்தவர்கள் நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டாங்கப்பா, கவனிக்கல. ஆக்சுவலாக அவங்க எல்போர்டு மக்களே, அவர் ஓட்டுறவர் எல்போர்டுன்னு போட்டிருந்திருக்காரு, நம்ம பார்த்தா தெரியும். ஆக்சுவலாக அவர்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கிறதா இல்லை அவர் மனைவிக்காக எல்போர்டு போட்டிருக்காரான்ற தகவலாக நமக்கு கிடையில இல்லை. ஆனால் சப்போஸ் அவர் தான் எல்போர்டு லேர்னிங் அப்படின்னால், ஆக்சுவலாக லேர்னிங் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. நிறைய பேர் இது ரூல்ஸ் தெரியாது மக்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, லேர்னர்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்க சொந்த Carல் எல்போர்டு அப்படிங்கிற ஸ்டிக்கர் ஓட்டிட்டு வண்டி ஓட்டு போகிறாங்க அப்படின்னால் நன்றாக ஓட்ட தெரிந்தவர்கள் கூட லேட்டர் லைசன்ஸ் வாங்குவாங்க. அப்படி லேட்டர் லைசன்ஸ் வாங்குறவங்க வேறு வழி இல்லாமல் ஃபஸ்ட் எல்ஆர் போடுவாங்க. எல்ஆர் போட்டு எல்லாருக்கு எல்லுன்ற அந்த ஸ்டிக்கரை ஒட்டிப்பாங்க. இது ஒட்டிட்டாங்கனால் அவர்கள் அருகில் லைசன்ஸ் வச்சிருக்கக்கூடிய நன்கு ஓட்ட தெரிந்த ஒருவர் கூட இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரூல்ஸ். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு அந்த ரூல்ஸ் தெரியாது மக்களே. ஏன்னால் அவங்க சொந்த வெஹிக்கிள் வச்சுருப்பாங்க, எல்ஆர் போட்டிருப்பாங்க, எல்லுன்ற ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க போயிட்டே இருப்பாங்க. சில பேர் உண்மையாலுமே லேர்னர்ஸாக இருப்பாங்க, அவங்க சொந்த கார் வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்க சொந்த கார்லேயே கற்றுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க எல் போர்டு போட்டு ஓட்டிகிட்டு போவாங்க. ஆனால் அப்படி ஓட்டிகிட்டு போனீங்கன்னால் போலீஸ் நிப்பாட்டி செக் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அவங்க சில பேர் செக் பண்ணால் விட்டுறாங்கன்றது வேறு கதை. செக் பண்ணும்பொழுது இவங்ககிட்ட லைசன்ஸ் ப்ராப்பர் லைசன்ஸில் எல்லாரும் தான் இருக்குன்னால் உங்கள் கூட இன்ஸ்ட்ரக்டர் யாருன்னு கேட்பாங்க. ஏன்னால் அவங்க கூட ஒரு இன்ஸ்ட்ரக்டர் லைசன்ஸ் ஹோல்டர் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது ரூல்ஸ். பட் யாரும் அதை ஃபாலோ பண்ணுறது இல்லைன்றது அடுத்த கதை. ஸோ இப்படி இவர் வந்து கட்டெடுத்துகிட்டு போகும்பொழுது அந்த பிளாக் கலர் தார்காரை கவனிக்காமல் போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருகிறது. அது போய் அவங்க சாரி சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இது சமரச பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறது. இவன் 100 கால் பண்ண காரணத்தினால ஒரு சிஎஸ்ஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பெறுகின்றது. எங்கன்னா கானத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில். இது நடந்தது 25/1/2025 மிட் நைட். அப்போ 26ஆம் தேதி ஏர்லி மார்னிங் சொல்லலாம் மக்களே. 26ஆம் தேதி காலை 2 மணிக்கு நடந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருந்த சமயத்தில் சனிக்கிழமை நைட்டு ஏர்லி சனிக்கிழமை நைட்டு, இப்போ சண்டே ஏர்லி மார்னிங் அந்த சமயத்தில் இந்த பெண்கள்லாம் குடித்திருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்கே வந்து பேசப்பட்டிருக்கிறது. எல்லாம் குடிச்சிட்டு போகிறாங்க சார், குடிச்சிட்டு ஒரு சத்தமாக பாட்டு பாடி கத்தி பாட்டு பாடிக்கிட்டு அப்படி போனாங்க, நாங்கள் கத்தனோடு கேட்காம போயிட்டாங்கன்ற மாதிரி அங்கே வந்து பஞ்சாயத்து பேசப்பட்டிருக்கிறது. ஸோ இவங்க அனைவரும் குடித்து விட்டு தான் போயிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்கே வந்து பஞ்சாயத்து பேசப்பட்டிருக்கிறது. அண்ட் உள்ளுக்குள்ளே பேபி ஆன் போர்டு அப்படிங்கிற ஸ்டிக்கர் ஒட்டியிருந்திருக்கிறாங்க காரில். ஆனால் அந்த குழந்தை அன்று இரவு யாருமே அந்த கூட இல்லை, எந்த குழந்தையும் கூட கிடையாது. 2 பொன், 2 ஃபீமேல் ஒரு மேல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மக்களே. ஸோ என் குழந்தை கிடையாது கூட, அவங்க நைட்டு வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு இருந்தாங்க. வண்டி ஓட்டின குடிச்சாரன்ற கன்ஃபார்மாக தெரியல, பட் ஆனால் எல்லாம் குடிச்சிருந்தாங்கன்ற தகவலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் அங்கே பரிமாறப்பட்டு சமரச பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டு எல்லாம் சமாதானம் பேசி முடிச்சிட்டாங்க மக்கள். 26 பஞ்சாயத்து க்ளோஸ்ட், இதுக்கு எஃப்ஐஆர் வேண்டான்னு சொல்லிட்டு அவங்கள முடிச்சு விட்டாங்க. 27 முடியுது, 28 முடியுது, 29ஆம் தேதி நேற்று பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பெரிதாக்குகிறார்கள். எப்படி ஆக்குறாங்கன்னா, இந்த பெண்கள் எடுத்த அந்த ஒரு வீடியோவை மட்டும் ப்ராப்பகேட் பண்ணி இது எந்த அளவுக்கு இந்த டிஎம்கே கொடி போட்டவர்கள் வந்து தப்பாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை ப்ராப்பகேட் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் தெரியும் மக்களே, தார் அப்படிங்கிற பிராண்ட் உள்ள கார் வந்து ரொம்ப காஸ்ட்லியான கார், ஓரளவு காஸ்ட்லியான கார் தான். ஓரளவு காஸ்ட்லியான காரில் நீங்கள் ஒரு ஸ்க்ராட்ச் போட்டுட்டீங்க அப்படின்னால், ஸ்க்ராட்ச் ரிமூவர் போட்டு போக முடியலனால், நீங்கள் டிங்கரிங் வேலை பார்க்குற அளவுக்கு அது வந்துருச்சுனால் எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த செலவு அப்படிங்கிறதெல்லாம் அவர்கள் தான் பார்த்துருக்க வேண்டும். அப்படி என்ன அளவுக்கு ஸ்க்ராட்ச் போடப்பட்டிருக்குன்ற நமக்கு தெரியாது, அது இன்னும் வெளியே வரல. ஸோ இந்த விஷயத்தை 29ஆம் தேதி இந்த பெண்களோட இந்த ஒரு வீடியோவை மட்டும் எடுத்து சமூக வலைதளங்களை போட்டு அப்புறமா மெயின் ஸ்ட்ரீம் கொடுக்கப்பட்டு இது பரப்பப்பட்டிருக்கிறது. அப்போது 2 நாட்களுக்கு முன்னாடியே பஞ்சாயத்து முடிஞ்ச அந்த ஒரு விஷயத்தில் திடுதிப்புன்னு அப்படி பண்ண வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்கிறது அப்படிங்கிற பார்க்க வேண்டும். இப்போ எதிர்க்கட்சி யாரோ ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற தெரியவில்லை மக்களே. இப்போ அந்த சம்மந்தப்பட்ட அந்த 8 நபர்களும் அப்ஸ்காண்டிங்காக இருக்கிறாங்க. என்ன நடக்கணும் எல்லாருக்குமே தெரியும். எஃப்ஐஆர் பதிவு பண்ணிருக்கிறாங்க. எஃப்ஐஆரில் வந்து 6 செக்ஷன்ஸ் போடப்பட்டிருக்கிறது. அதில் வந்து விமன் ஹராஸ்மெண்ட் செக்ஷன் போடப்பட்டிருக்கிறது. ஸோ விமன் ஹராஸ்மெண்ட் செக்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அரெஸ்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் இவங்கள் ஹைகோர்ட்டில் நிச்சயமாக இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை கஷ்டம், அநேகமாக மண்டே அன்னைக்கு ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். நேத்தி ஏபி போட்டிருக்கலாம், வெள்ளிக்கிழமை ஹியரிங் வந்தாலும் வாய்ப்பு இருக்கிறது, இல்லை மண்டே ஹியரிங் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கினதுக்கு பிறகு இவர்கள் ஸ்டேஷனில் அப்பியர் ஆவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா தெரிய வருகிறது மக்களே. இதான் ப்ராசஸில் அவங்க இருக்கிறாங்கன்ற தெரிய வருகிறது. அண்ட் இதில் அந்த சஃபாரி காரில் வந்தவர்கள் பண்ண ஒரு தப்பு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாகவே இப்படி ஒரு கார் ஒருத்தவங்க இடிச்சுட்டு போயிட்டாங்கனால் டக்குன்னு ஃபாலோ பண்ணிட்டு போய் அந்த காரை வீடியோ எடுத்தால் மட்டும் போதும். ஏன்னா அந்த நம்பர் பிளேட் தெரிஞ்சால் மட்டும் போதும். அதற்கு பிறகு எந்த இடத்துல உரசிட்டு இடிச்சுட்டு போனாங்களோ அந்த சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்தில் போயிட்டு நீங்கள் ஒரு புகார் பதிவு பண்ணிட்டீங்கன்னா அவங்க அதுக்கான எஃப்ஐஆர் போட்டு கொடுத்துருவாங்க. கொடுத்தா நீங்கள் வந்து இன்சூரன்ஸை போய் கிளைம் பண்ணிக்கலாம். அந்த சம்மந்தப்பட்ட கார் ஓட்டம் யார் அப்படிங்கிறதையும் கூப்பிட்டு அவங்க வந்து வார்ன் பண்ணுவாங்க. ஸோ அதற்கு பிறகு இடிச்சுட்டு போனதுக்கான இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி நீங்கள் காரை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கிறது. ஸோ இவர்கள் துரத்தி கொண்டு அவ்வளோ தூரத்துக்கு போனது அப்படிங்கிறது அந்த சமயத்தை இருந்த ரேஜில் என்ன யோசிக்கிறது கூட தெரியாமல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான விஷயம். ஸோ அதற்காக இவர் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குது அப்படிங்கிறது இவங்க புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ எஃப்ஐஆர் போட்டு இவங்க அப்ஸ்காண்டிங் இருக்கிறதுக்கான காரணம் ஏபி அப்படின்னு தெரிய வருகிறது மக்களை. ஆனால் என்ன இங்கே வேடிக்கையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, 25ஆம் தேதி நள்ளிரவு நடந்த இந்த ஒரு சம்பவத்திற்கு பிறகு சமரச பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டு 100 கால் அப்படிங்கிறதுனால சிஎஸ்ஆர் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு 29ஆம் தேதி இந்த பிரச்சனையை வீடியோ பரப்பி பெருசாக்கியிருக்கிறாங்க அப்படின்னால் இதில் யார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்து நிற்கிது இந்த இடத்துல மக்களை. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ள குழந்தை இருப்பதாக தெரியவில்லை. குழந்தை இருந்ததாக அன்று இரவு நடந்த பஞ்சாயத்தின் பொழுது குழந்தை எதுவும் கிடையாதுன்றாங்க. இந்த லாஜிக்காக என்ன கொஸ்டின் முன் வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சார் அப்படி குழந்தை இருந்துருந்துச்சு அப்படின்னால் அது எந்த வயசு குழந்தையாக இருந்தாலும், ஏன்னா ஜென்ரலாக பேபி ஆன் போர்டு எப்படி போடுவாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தை வரைக்கும் போடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும். ஏன்னா ஏன் அப்படி போடுவாங்கன்னா 2 வயசு 3 வயசு குழந்தை வரைக்கும் கார் ஃபாஸ்ட்டாக போகாதுங்க, கார் ஸ்லோவாக தான் நாங்கள் ஓட்டணும், ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனால் குழந்தைக்கு வந்து பயம் ஏற்பட்டுன்றனால அப்படி அந்த வார்த்தை ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. ஒரு 3 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு அந்த வார்த்தையை போட்டு ஸ்டிக்கர் ஒட்ட மாட்டாங்கன்றது நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு 3 வயது குழந்தை வரைக்கும் உள்ளே இருந்திருக்கு, அதுவும் அந்த நைட்டில் இருந்திருக்கு அப்படின்னால் அப்போது இவங்க அந்த பெண்கள் கத்தனை கற்றுக்க அந்த குழந்தையும் கத்தி இருக்குமே, ஒரு குழந்தை கூட கத்தவே இல்லையே அப்படிங்கிற லாஜிக் பாயிண்ட்டையும் முன்வைக்கிறார்கள். ஸோ அந்த குழந்தை உள்ளே இல்லை அன்றைக்கி நைட்டு பஞ்சாயத்து பேசும்பொழுது அப்படிங்கிற விஷயத்தையும் வெளிவருகிறது மக்களே. அதே மாதிரி எல்லாரும் குடித்திருந்தார்கள், அந்த காரை குடிச்சிருந்தாங்க, யாருன்னா அந்த பெண்களுடைய கார் உள்ள எல்லாரும் குடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் அன்றைக்கி பேசப்பட்டிருக்கிறது. இப்போ 29ஆம் தேதி வந்து நீங்கள் குடிச்சிங்களா குடிக்கலையா அப்படின்னு கேட்கும் பொழுது குடிக்கலன்னு சொல்கிறாங்க ஆப்வியஸாக. இப்போ வந்து டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்கவும் முடியாது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே விசாரணையில் வெளிவந்து அந்த விசாரணையுடைய ரெண்டு பக்கம் விசாரித்து என்ன உண்மை என்ன பொய் அப்படிங்கிறது வெளியே வந்ததுக்கு பிறகு, வெளியே வருமானம் நமக்கு தெரியாத மக்களே, வெளிவந்தால் இந்த உண்மைகள் எல்லாம் அந்த சமயத்தில் பேட்ரோல் வந்து என்னென்ன பேச்சுவார்த்தை போச்சு, இவங்க எப்படிலாம் இருந்தாங்க, என்ன நடந்துச்சு, எத்தனை பேர் இருந்தாங்க, எல்லாமே வெளியே விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் மக்களே. ஏனென்றால் எதிர்கட்சிக்காரங்க இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாதுன்ற வெளியே விடுவாங்க வாய்ப்பு இருக்கிறது. நினைக்கிறேன் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.